கைஸ், இது வரைக்கும் நீங்கள் சிக்கன் சுக்கா ட்ரை பண்ணது இல்லைனா டெஃபினட்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு எங்கள் அம்மா சிக்கன் சுக்கா தான் செஞ்சாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். முதல்ல கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருங்க. இதில் ஸ்லைஸ் பண்ண ஆனியனை வந்து போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் வந்து கலர் மாறும். ஸோ அந்த கலர் மாற ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதை எடுத்து ஓரம் வச்சிருங்க. ஏன்னா இதுக்கப்புறமா சிக்கன் எடுத்துட்டு அந்த சிக்கனில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெயை மட்டும் விட்டுட்டு ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு அந்த பேனில் போட்டு நல்லா வேக விட்டுருங்க. அப்பப்போ தண்ணி விட்டதுக்கப்புறம் பெரட்டி விட்டுருங்க. ஸோ இது நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா வேக விட்டு எடுத்தா போதும். டேஸ்டியான சிக்கன் சுக்கா வந்து ரெடி. ஒரு முறை இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. கைஸ், நம்ம பேஜில் எவ்வளோ டேஸ்டியான அதே சமயத்தில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பார்த்துருப்பீங்க. பட் இன்னைக்கு எங்க அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி தான் பண்ணாங்க, கோவக்காய் பொரியல். இது வரைக்கும் நீங்கள் கோவக்காய் பொரியல் ட்ரை பண்ணது இல்லைன்னா டெஃபினட்டாக வீடியோ ஃபுல்லாக பாருங்க. முதல்ல கோவக்காவை சின்ன சின்ன பீசஸ் அந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிடுங்க. அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயத்தையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது லைட்டாக வதங்கும் போதே 1 டீஸ்பூன் உப்பையும் போட்டுக்கோங்க. உப்பை சேர்த்த கையோட கொஞ்சம் தக்காளியும் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிடுங்க. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கோவக்காவையும் இப்போ ஆட் பண்ணிடலாம். கோவக்காய் ஆட் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா வேக விட்டுருங்க. கோவக்காய் ஆட் பண்ண கையோட 1 டீஸ்பூன் மிளகா தூளையும் போட்டுருங்க. போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுருங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் துருவலை ஆட் பண்ணிட்டு லைட்டாக பெரட்டி விட்டுட்டு எடுத்தா போதும். டேஸ்டியான ஹெல்த்தியான கோவக்காய் பொரியல் வந்து ரெடி. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. Mom's Kitchen recipe first time பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.